ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, ஏன் இப்படி தனியாயிருந்து கதறி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன் பிரச்சனைகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, உனக்காக யாரும் இல்லை, என் மனதை யார் அறிந்து கொள்வார் என்று அப்பாவித்தனமாக என் அன்பு பிள்ளையான நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உனக்காக உன் தந்தை நான் இருக்கிறேன். உன் பிரச்சனைகளை முழுவதுமாக நான் அறிவேன். உன் கஷ்டங்களுக்கு நிச்சயம் நல்லதொரு தீர்வை உன் அப்பா கொடுக்காமல் இருக்க மாட்டேன். என் மீது நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையில் பல அடிகளையும் பல அவமானங்களையும் சந்தித்த நீ இன்று நிலை குலைந்து நிற்கிறாய். இனிமேல் நான் என் வாழ்வில் என்ன செய்வது என்று புரியாமல் என் அன்பு பிள்ளையான நீ மனக்கவலையில் ஆழ்ந்து இருக்கிறாய். என் பிள்ளையே, நான் உன் தந்தை சொல்கிறேன், முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. என் வசம் வா, நிச்சயம் உன் மனதிற்கு அமைதி தருகிறேன். எங்கு உன் துணை உன்னை விட்டு சென்று விடுவாரோ என்ற பயத்திலேயே மீண்டும் மீண்டும் உன்னை நீயே காயப்படுத்துகிறாய். என் பிள்ளையே, ஒன்றை ஆழ் மனதில் பதிய வைத்துக்கொள். நீ எந்த தவறும் செய்யவில்லை. உண்மையான அன்பை மட்டும் கொடுக்கிறாய். உண்மையான அன்பை கொடுத்தும் ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் விட்டுவிடு. அந்த இடத்தில் உன் அன்பு உண்மையானது என்றால் எங்கு சென்றாலும் அது உன்னை தேடி வரும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் உன் அப்பா உன் வாழ்வை நிர்கதியாய் விட்டுவிட மாட்டேன். நம்பிக்கை கொள். நிச்சயம் நீ நினைத்தபடி உன் வாழ்வு மாறும். உனக்கு துணையாக என்றும் உன் சாய்தேவா நான் இருப்பேன். மகிழ்ச்சியாக இரு. மனதை அமைதிப்படுத்து. சந்தோஷம் இனி உன்வசம். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.